வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு. இதற்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு ஒன்று சைபர், ஆல் போர்டு சைபர் பாஸ், சைபர் ஆல் போர்டு வைத்து இரண்டு போர்டுகளில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு வாழ்த்துக்கள். இதற்கடுத்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் ஐநூற்றி பதினெட்டு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஆறு ஒன்பது, ஏபிசி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஏபி அறுபத்தஞ்சி அறுபத்தொம்போது, ஏசி அறுபத்தி ரெண்டு அறுபத்தொன்று, பிசி இருபத்தஞ்சி பத்தொம்போது, ஏபிஎஸ்சி பிசி அறுபத்தொம்போது பதினேழு. அன்பர்களே கவனமாக கேளுங்கள். நாளை ஆறு ஸ்ட்ராங்காக உள்ளது, அதற்கடுத்து ஒன்பது, அதை மனதில் வைத்து அறுபத்தொம்போது கொடுக்கப்பட்டுள்ளது. இதையும் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக வைத்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு கோணத்தில் எடுக்கப்பட்டுள்ளது, இதற்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும் போல் உள்ளது. ஆகையினால் இதையும் ஒரு சான்ஸ், இன்று ஒரு நாள் இதையும் ஒரு சான்ஸ் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நேரத்தை பார்த்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் டிக்கெட் போட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இதற்கு அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.